வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் 3 நாள் அரசுமுறை பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் திரு நரேந்திரமோடி இன்று காலை புதுடெல்லி புறப்பட்டார். பயிர் காப்பீடு, வேளாண் உற்பத்தி பொருட்களின் விலை குறித்து விவசாய சங்கங்களுடன் மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இன்று புதுடெல்லியில் ஆலோசனை மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள அரசு தயார் நிலையில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசின் மது விற்பனை கடைகள் படிப்படியாக மூடப்படும் என்று மாநில மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்துள்ளார். ATP tennis ஆடவர் இரட்டையர் இறுதியாட்டத்தில் ஜீவன் நெடுஞ்செழியன் பிரசாந்த் இணை இன்னும் சற்று நேரத்தில் ஹாங்சோவில் களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திரமோடி தமது 3 நாள் அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு இன்று காலை புதுடெல்லி புறப்பட்டார். அமெரிக்காவின் டெலாவரில் 6வது குவாட் தலைவர்கள் உச்சிமாநாட்டில் பங்கேற்றதோடு நியூயார்க்கில் எதிர்காலம் தொடர்பான உச்சிமாநாட்டிலும் பிரதமர் உரை நிகழ்த்தினார். தமது பயணத்தின் ஒரு பகுதியாக இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடிய பிரதமர் அங்குள்ள தொழில்நுட்ப நிறுவனங்களின் நிர்வாக அதிகாரிகளுடன் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொண்டார். நம் நாட்டிலிருந்து கடத்தப்பட்ட 297 கலை பொக்கிஷங்களை மீண்டும் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்புவதற்கான முடிவு பிரதமரின் இந்த பயணத்தின் போது எட்டப்பட்டது. இப்பொருட்கள் விரைவில் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்பட உள்ளன. பிரதமரின் இந்த 3 நாள் அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததாக மத்திய வெளியுறவு அமைச்சகம் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளது. நிதி சார்ந்த பிரிவுகளில் வெளிப்படைத்தன்மையையும் பொறுப்புத்தன்மையும் உறுதி செய்யும் இன்றியமையா பணியை இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர்கள் மேற்கொண்டுள்ளதாக குடியரசுத்தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் ஆசிய கணக்கு தணிக்கை நிறுவனங்கள் அமைப்பு கூட்டத்தில் இன்று உரையாற்றிய அவர், தன்னாட்சியுடன் கூடிய முழுமையான அதிகாரத்தை தலைமை தணிக்கை அதிகாரிக்கு நமது அரசியல் சாசனம் வழங்கியிருப்பதாக குறிப்பிட்டார். கணக்கு தணிக்கை பிரிவின் செயல்பாட்டில் தரத்தையும் நேர்மையையும் உறுதியுடன் நடைமுறைப்படுத்தப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக வேளாண்மை திகழ்கிறது என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொருளாதாரத்தின் உயிர் நாடியாக விவசாயிகள் உள்ளனர் என்றார். விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கங்களுடன் தாம் இன்று நடத்திய பேச்சுவார்த்தையில் பயிர் காப்பீடு மற்றும் வேளாண் உற்பத்தி பொருட்களின் விலைகள் குறித்து பல்வேறு கோரிக்கைகள் பெறப்பட்டிருப்பதை அவர் எடுத்துரைத்தார்.
ஆசிய கட்டமைப்பு முதலீட்டு வங்கி ஆளுநர்களின் வருடாந்திர கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் 5 நாள் அரசுமுறை பயணமாக உஸ்பெகிஸ்தான் தலைநகர் தாஷ்கண்ட் சென்றடைந்தார். சமர்கண்டில் நாளை தொடங்கும் இந்த கூட்டத்தில் வளர்ச்சி சார்ந்த சர்வதேச விஷயங்கள் குறித்து பல்முனை விவாதங்களும் ஆலோசனைகளும் நடைபெறுகின்றன. இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக உஸ்பெகிஸ்தானுடன் பரஸ்பர பொருளாதார ஒத்துழைப்பை முன்னெடுத்து செல்வதற்கான இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. திருமதி நிர்மலா சீதாராமன் உஸ்பெகிஸ்தான் அதிபர் ஷவுகட் மிர்சியோவையும் சந்தித்து பேசுவார் என தெரிகிறது. ஜம்மு காஷ்மீரில் இரண்டாவது கட்டமாக ரீசி, ரஜௌரி, பூஞ்ச், ஸ்ரீநகர், புத்கம், கந்தர்பால் ஆகிய 6 மாவட்டங்களின் 26 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நாளை நடைபெறும் வாக்குப்பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. இந்த தேர்தலில் 239 வேட்பாளர்களின் வெற்றியை 25,78,000 வாக்காளர்கள் நிர்ணயிக்கின்றனர். 3525 வாக்குச்சாவடி மையங்களை 100% வெப்கேமரா மூலம் கண்காணிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே 40 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு மூன்றாவது இறுதிக்கட்ட தேர்தல் வரும் 1ஆம் தேதி அங்கு நடைபெற உள்ளது. ஜம்மு காஷ்மீரில் 3 கட்ட தேர்தல் வாக்குகள் வரும் 8ஆம் தேதி எண்ணப்படுகின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட இலக்கு. முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுழல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துக்களுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள அரசு தயாராக உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கொளத்தூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்து இன்னும் 2 நாட்களில் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா விரிவான அறிக்கை வழங்கியிருப்பது போதுமானது என்று கேள்வி ஒன்றிற்கு அவர் பதிலளித்தார். மற்றொரு கேள்விக்கு அவர் அளித்த பதிலில் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று கூறியுள்ளார். முன்னதாக கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் 4,76,00,000 ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட தொடக்கப்பள்ளி கட்டடம், உடற்பயிற்சி கூடத்தை முதலமைச்சர் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் 2023ஆம் ஆண்டிற்கான கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது திரைப்பட பின்னணி பாடகி பி சுசீலாவிற்கும் கவிஞர் மு மேத்தாவிற்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் வரும் 30ஆம் தேதி இவ்விருதுகளை முதலமைச்சர் வழங்க உள்ளார்.
தமிழகத்தில் மதுக்கடைகள் படிப்படியாக மூடப்படும் என்று மாநில மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். ஈரோடு சூரம்பட்டி அணைக்கட்டு பகுதியில் ஆகாய தாமரைகள் அப்புறப்படுத்தும் பணிகளை இன்று துவக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏற்கனவே 500 மதுக்கடைகள் மூடப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். மதுவின் தீமை குறித்து இளைஞர்களிடமும் பள்ளி மாணாக்கரிடமும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். கீழ்பவானி கால்வாயில் போதுமான தண்ணீர் விடப்படுகிறது என்றும் தண்ணீர் திருடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார்.
தண்ணீர் திருட்டுத்தனமாக எடுப்பதை, இண்டஸ்ட்ரிக்காக எடுக்கிறத கண்டிப்பா கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். தண்ணீர் போதிய அளவுக்கு விட்டுருக்கு. ஆனா மழையே இல்லாத காரணத்தால் அந்த கடமடைக்கு சில இடத்துல கொண்டு போறது சிரமமா இருக்கு. அதை அதிகாரிகள் தினம்தோறும் காலையிலிருந்து நைட்டு வரலாம் அதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே 500 கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. நடைமுறையில அதை நம்ம செய்யறதுங்கிறது ஒன் டேல பண்ணோம்னா என்ன ஆகுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால படிப்படியாக இதை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கையில எந்தெந்த கடைகள் வரும் என்பது ஆய்விலே இருக்கிறது.
தமிழ்நாட்டில் மாணாக்கரின் திறன்கள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கண்டறியப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டு வருவதாக மாநில இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரத்தில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்த திட்டத்தின் மூலம் கடந்த ஆண்டு நடைபெற்ற போட்டித் தேர்வில் 632 பேர் தேர்ச்சி பெற்றதாக குறிப்பிட்டார். மத்திய பணியாளர் தேர்வாணைய தேர்வெழுதும் தேர்வர்களுக்கு இந்த திட்டம் பெரிதும் பயனளிப்பதாக அவர் கூறினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பொதுமக்களின் பல்வேறு கோரிக்கை மனுக்களை மாநில சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் இன்று நேரில் பெற்று உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள துறை அலுவலர்களை அறிவுறுத்தினார். கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நாளை மறுநாள் தொடங்கி வரும் 29ஆம் தேதி வரை மாநில அளவிலான மாபெரும் உழவர் கண்காட்சி நடைபெறுகிறது. கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் இதை தெரிவித்த பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் வே கீதாலட்சுமி 300க்கும் மேற்பட்ட அரங்குகள் இதில் அமைக்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டார்.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வருகின்ற 26ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் 4 நாட்கள் வேளாண்மையில் நவீன உத்திகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல உழவர் தின விழா நடைபெற இருக்கிறது. இதுல கண்காட்சிகள், கருத்து காட்சிகள், கலந்துரையாடல், செயல் விளக்கம் இப்படி நிறைய விஷயங்கள் பங்கெடுக்க போகுது. காலநிலை மாற்றத்துக்கு ஏற்றவாறு நல்ல உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்சிட்டு இருக்குது. இதற்கேற்ற தொழில்நுட்பங்களையும் விஞ்ஞானிகள் கண்டறிந்து விவசாயிகளுக்கு தயார் நிலையில் வச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் நாங்க இதெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
வேலூரில் போஷன் அபியான் திட்டத்தின் கீழ் தேசிய ஊட்டச்சத்து மாத விழிப்புணர்வு ஊர்வலத்தை ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி இன்று துவக்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைப்பறையை ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் இன்று ஆய்வு செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஆரம்பாக்கம் பகுதிகளில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 380 கிலோ புகையிலை பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் மின் நுகர்வோர் குறைதீர் நாள் கூட்டம் நாளை நடைபெறும்.
சீன ஹாங்சோவில் நடைபெறும் ATP tennis ஆடவர் இரட்டையர் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன் பிரசாந்த் இணை ஜெர்மனியின் பிரான்சின் ஜெபன்ஸ் இணையை இன்னும் சற்று நேரத்தில் எதிர்கொள்கிறது. செங்டுவில் நடைபெறும் மற்றொரு ATP tennis ஆடவர் இரட்டையர் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் ஆல்பனோ ஓலிவெட்டி இணை பிரான்ஸ் இணையை தற்போது எதிர்கொண்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் 3 நாள் அரசுமுறை பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காலை புதுடெல்லி புறப்பட்டார். பயிர் காப்பீடு, வேளாண் உற்பத்தி பொருட்களின் விலை குறித்து விவசாய சங்கங்களுடன் மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் இன்று புதுடெல்லியில் ஆலோசனை மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள அரசு தயார் நிலையில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசின் மது விற்பனை கடைகள் படிப்படியாக மூடப்படும் என்று மாநில மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்துள்ளார். ATP tennis ஆடவர் இரட்டையர் இறுதியாட்டத்தில் ஜீவன் நெடுஞ்செழியன் பிரசாந்த் இணை இன்னும் சற்று நேரத்தில் ஹாங்சோவில் களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.